வணக்கம். ஸ்ரீ ராமஜெயம். சிவனின் அறுபத்தி நாலு வடிவங்களில் ஐம்பத்தி ஆறு கௌரி லீலா சம்பத்பிதா மூர்த்தி. அதாவது அம்பிகையும் சிவபெருமானும் இணைந்து பல திருவிளையா திருவிளையாடல்கள் புரிந்தது தான் இந்த கௌரி லீலா சம்பத்பிதா மூர்த்தி என்ற ஒரு வடிவம். கருடாத்திகா மூர்த்தி. நந்திக்கும் கருடனுக்கும் ஒரு நாள் பகை முற்றும் பொழுது பகவான் அவர் அருள் செய்த ஒரு திருவடிவம் தான் இந்த கருடாத்திகா மூர்த்தி. பிரம்மசிரச்சேதா மூர்த்தி. தான் தான் பெரியவன் என்று பிரம்மா நினைத்து கொண்டிருக்கும் போது அவருடைய ஐந்து தலைகளில் ஒரு தலையை சிவபெருமான் அழித்து விடுகிறார். அதற்கு பிரம்மசிரசேத மூர்த்தி என்ற திருவடிவத்தை பெறுகிறார். கூர்ம சக்ரா மூர்த்தி. திருமால் அவதாரமான பத்து அவதாரம் ஒன்றான கூர்ம அவதாரத்தில் அவருடைய அகந்தையை அடக்கி அருளிய திருவடிவம்தான் சிவ வடிவம்தான் கூர்ம சங்கார மூர்த்தி. வராக சங்கார மூர்த்தி. வராக அவதாரத்தை எடுத்த திருமாலின் ஆணவத்தை போக்கி அவர் அவருக்கு சாந்தத்தை கொடுப்பதற்காக இந்த வராக சங்கார மூர்த்தி என்ற ஒரு வடிவத்தை சிவ சிவபெருமான் எடுக்கிறார். மச் மச்ச சங்காரமூர்த்தி. மீன் வடிவிலான திருமால் மச்ச அவதாரத்தை எடுக்கும்போது அவருடைய செருக்கை போக்கி அருள அருளிய சிவ வடிவம் தான் இந்த மச்ச சங்காரமூர்த்தி. பிரார்த்தனா சங்காரமூர்த்தி பிரார்த்தனாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய உமையம்மையின் ஊடலை தணிக்க சிவன் மேற்கொண்ட வடிவம். இரத்தபிக்ஷ பிரதான மூர்த்தி மூர்த்தி தேவர்களுடைய இரத்தத்தை பலியாக ஏற்று அவர்களுடைய செருக்கினை அடக்கிய ஒரு சிவமூர்த்தம்தான் இந்த இரத்த பிச்ச பிரதான மூர்த்தி. சிஷ்ய பாவமூர்த்தி. முருகப்பெருமான் பிரணவத்திற்கு பொருள் உரைத்த, அதாவது சிவபெருமானை தன்னுடைய சிஷ்யனாக வைத்து பிரணவ மந்திரத்தை பாடம் புக பாடம் சொல்லிக் கொடுத்த முருகப்பெருமான் இருக்கக்கூடிய சுவாமி மலையில் இந்த சிஷ்யபாவ மூர்த்தி வடிவம் உள்ளது. நன்றி.